வணக்கம். மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். Sri Lanka வை பொறுத்தவரையில் உள்ளூராட்சி தேர்தல் மிகப்பெரிய பேசுபொருளையும் உற்றுநோக்கலையும் ஏற்படுத்தியிருந்த ஒரு விடயம். இந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிந்தது பிற்பாடு யார் அந்த அரியாசனத்தை பெறுவது, இல்லைன்னு சொன்னால் இந்த கட்சிகள் இவ்வளவு பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது, இவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கின்றது, யாருக்கு அந்த சபையினுடைய முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், யார் எந்த கட்சி அந்த பொறுப்பை பெற்றுக்கொள்ளும், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் என்ற மிகப்பெரிய கேள்விகளோடு தான் இவ்வளவு நாட்கள் கடந்து கொண்டிருந்தது. இந்த பின்னணியில் தான் தற்பொழுது ஒவ்வொரு சபைகளுக்குமான முதல்வர்கள் தெரிந்தெடுக்கப்படுகின்றார்கள். மாநகர ஆணையாளர்கள் தெரிவு செய்யப்படுவதற்கான நகர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தாயக பகுதிகளையும் அதனுடைய நகர்வுகள் மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றதான்னு சொல்லக்கூடியதாக இருக்குது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்தின் பின் தமிழ் அரசியல் பரப்பில் தலைமைத்துவ இடைவெளி ஏற்பட்டது. இந்த இடைவெளியிட்டு நிரப்ப முடியாத அளவுக்கு தமிழ் மக்கள் மத்தியில் பிளவுகளும் போட்டிகளும் பொறாமைகளும் சீரழிவுகளும் அதிகரித்திருந்தன. தமிழ் தேசியம் சீரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட தமிழ் அரசியல் தளத்தில் தலைமைத்துவ இடைவெளி என்பது நிரப்பப்படாமல் நிரப்பப்படுவதற்கான எந்த சாத்தியப்பாடுகளும் தோன்றா நிலையில் ஒரு கூட்டு தலைமைத்துவத்தின் தேவையை தமிழ் மக்கள் உணர்ந்திருந்தார்கள். தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளும் உணர்ந்திருக்கிறார்கள். இதன் விளைவுதான் தற்பொழுது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் தங்களுக்கிடையே கூட்டுக்களை உருவாக்குவதற்கான முயற்சியில ஈடுபட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது தமிழர் அரசியலில் கொள்கை ரீதியான கருத்தியல் ரீதியான ஒரு மாற்றம் என்று ஏற்பட தொடங்கிவிட்டது என்ற ஒரு சமிக்கையை இது காட்டுகிறது. இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து ஜீவராசிகளும் சுயநலன் சார்ந்தவை. ஜீவராசிகளின் வாழ்வு சுயநலத்தினாலேயே நிர்ணயம் பெறுகிறது. சுயநலம் இல்லையில் ஜீவராசிகள் இந்த பூமியில வாழ முடியாது. அதற்குள் மனிதர்களும் உட்பட்டவர்களே. பரிணாமவாத கோட்பாட்டில டார்வின் சொல்லுகிறார், தக்கன பிழைத்தல் என்பது டிஸ்கின்ஸ் என்று கூறப்படுகிறது. அதாவது சுயநல மரபணு கோட்பாடும் உயிரியல் வாழ்வதற்கான நலன்களும் தேவையான பற்றிய அடிப்படை உரிமைகளை வெளிப்படுத்தி நிற்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த இப்படி பல வரைவிலக்கணங்களை சொல்லலாம். இல்லாட்டி தமிழ் தாயக பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் கட்சிகளுடைய ஒற்றுமை என்பது தேவைப்படுகிறது என்ற விடயத்தை சொல்லலாம். இப்படியெல்லாம் இருக்கின்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று அடிபட்ட நம்மளுடைய தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் கைகூடுவதை, இல்லாட்டி ஒன்று சேர ஆசைப்படுவதை, இல்லாட்டி ஒன்று சேர்வதற்கான ஒரு முயற்சியை எடுப்பதனை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் மாற்று சொல்ல வேண்டும். தமிழர் தாயக பகுதியிலிருந்து ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் இருக்கின்ற பொழுது அந்த வேட்பாளருக்கு ஆதரவு கொடுக்காமல் எதிர்த்தரப்பினோடு சேர்ந்து ஆதரவு கொடுப்போம் என்று தமிழரசு கட்சி நின்றது. இது ஒரு விடயம். இது இருக்கின்ற பொழுது உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்தது பொழுது அவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில தமிழர் மக்கள் பிரதிநிதிகள், தமிழர்கள் தமிழர்களுடைய இடத்தில் இருக்கக்கூடிய சபைகளை கைப்பற்ற வேண்டும், எவ்வகையிலும் தேசிய மக்கள் சக்தியோ இல்லாட்டி வேறு கட்சிகளோ வந்து அதனை பெற்றுக்கொள்ளக்கூடாது, அந்த சபைகளை அவர்கள் சொந்தமாக்கி விடக்கூடாது என்பதில் தமிழில் இருக்க தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுடைய, அதாவது தமிழ் கட்சிகள், சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் ஒன்று திணைந்து செயற்பட எத்தனித்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த பின்னணியில் தான் தற்பொழுது அந்த சபைகளுக்கான யார் மாநகர சபை முதல்வர் என்பது சார்ந்து, ஆணையாளர் யார் என்பது சார்ந்து ஒவ்வொரு நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது சில இடங்களில் வந்து தமிழரசு கட்சியோடு சேர்ந்து என்ன ஒரு கட்சியும் சேர்ந்து கூட்டணி அணைக்கின்ற, இல்லாட்டி எனக்கு 2 வருஷம் உனக்கு ஒரு 2 வருஷம், இவ்வாறான ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கூட அவர்கள் அங்கு அதிகாரத்தை செல்வாக்கு செலுத்துவதற்கு இல்லாட்டி அந்த சபைகளை நடாத்துவதற்காக முன் வந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் அரசியல் பரப்பை ஐக்கியப்படுத்துவதே தமிழ் தேசியத்தை பாதுகாப்பதற்கான ஒரே கொள்கையாகும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசியலும் சரி, சாதாரண வாழ்க்கையிலும் சரி, பரஸ்பர நலன்களே உறவுகளை தீர்மானிக்கும் என்ற விடயம் முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த நில அளவை நிர்ணயம் செய்கின்றது. அதாவது நலன்கள் என்பது பங்கு போடல் என்பதுதான். பங்கு போடலின்றி அணுக்கும் அசையாது. அதாவது கூட்டு முன்னணித்துவம் வந்து அல்லது கூட்டணி அமைத்தல் என்பது பங்கு போடல் என்பது பிரதான அம்சமாக இருக்கிறது. பங்கு போடல் இல்லையில் உறவும் இல்லை, அணியும் இல்லை, ஐக்கியமும் இல்லை, தேசியமும் இல்லை. அரசியலில் அனைத்து பங்கு போடலில் தான் நிர்ணயம் செய்ய முடியும். ஆகவே அவரவருக்கு வழங்கப்பட வேண்டிய, அவரவருக்கு கிடைக்கப்பட வேண்டிய பங்குகள் கிடைக்கப்பட வேண்டியது அவசியம். வெறும் வாய்பேஜுக்கோ தூய்மைத்துவம், தர்ம போதனைகள், உபதேசங்கள், லட்சியவாதங்கள் பேச முடியும். ஆனால் நடைமுறையில் அனைத்தும் சுயநலங்கள் சார்ந்து பங்கு போடப்படுதலும் நிர்ணயம் பெறுகிறது என்ற விடயத்தை இங்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தமிழ் அரசியல் இன்றைய உலகளாவிய அரசியலுக்கும் சர்வதேச அரசியலுக்கும் பிராந்திய அரசியலுக்கும் உள்நாட்டு அரசியலுக்கும் முகம் கொடுக்க வேண்டியவாறு தமிழ் மக்கள் ஒன்று திரள சக்தியாக உருத்திரண்டுவதற்கு கூட்டு முன்னேற்றுவம் வந்து அவசியம். ஆகவே தமிழ் மக்களை கட்சிகளை ஐக்கியப்படுத்தி கூட்டு முன்னணி ஒன்றை உருவாக்காமல் தமிழ் தேசியத்தையோ தமிழ் தாயகத்தையோ இலங்கை தீவில் பாதுகாக்க முடியாது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, இல்லையேல் அனைத்துக்கும் சாவுமணி என்கின்ற விடயத்தை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறதாகவே எல்லோரும் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும். எங்களுக்கான ஒரு தீர்வு வேணும், இல்லாட்டி எங்களுக்கான ஒரு உரிமை கிடைக்க வேண்டும், எங்களுக்கான அபிலாசைகள் நிறைவேற்றப்பட வேண்டும், எங்களுக்கான தேவைகள் பூர்த்தியாக வேண்டும் என்று சொன்னாலும் எந்த இடமாக இருந்தாலும் நாங்கள் ஒற்றுமையாக அந்த இடத்துல நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்படி இருந்தால் மாத்திரம்தான் அனைத்தையும் வந்து எங்களுக்கு சாதகமாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இந்த இடத்தில் சொல்லுகிறோம். இதையும் தாண்டி அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களில் வலிந்து காணாமல் நிறைந்த, அதாவது உச்சகட்ட ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதத்தில் பகிரப்பட்டு வருகின்ற இந்த விடயம், யாழில் அண்மையில் கண்டெடுக்கப்பட்ட மனித எலும்புக்கூடு குறித்த பதிவுகள், யாழ்ப்பாணம் அரியாலை செம்மணி சிந்துபாத்தி மைதானத்தில் மண்டியோடு உள்ளிட்ட உடலங்களின் பாகங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு தொடர்ச்சியாக செம்மணியில் 627 தமிழ் மக்கள் வரையில் கொன்று புதைக்கப்பட்டிருப்பதாகவும் இது குறித்த தகுந்த ஆதாரங்கள் இருப்பதாகவும் செம்மணியில் மனித எலும்புக்கூடுகளை முதல்ல கண்ட நபர் வைத்தியலிங்கம் கிருபாகரன் இவர் இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த செம்மணி விடயம் என்பதை தாண்டி தற்பொழுது Sri Lanka வில் அரசியல் பரப்பில் பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜெர்மனிக்கான தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருந்தார். அங்கு பலதரப்பட்ட சந்திப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு விதத்தில் பொருளாதாரத்தில் செல்வாக்கக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய விடயங்களை அவர் கையாண்டு கொண்டு வருவார் என்று இரு நாடுகளுக்குமான ஒரு நட்புறவு என்பது மிகவும் வலுவுடையதாக இருக்கும் என்ற விடயத்தை இங்கு சொல்லியிருக்கிறார்கள். இதையும் தாண்டி பார்க்க போனால் இந்த சிறைச்சாலைகளோட கைது நடவடிக்கைகள் இல்லாட்டி பதவி விலகல்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு செல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் திணைக்களத்தினுடைய புதிய ஊடக பேச்சாளராக சிறைச்சாலை ஆணையர் ஜகத் வீரசிங்க வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க வந்து தன்னுடைய பதவி விலகல் செய்திருக்கின்ற இந்த நிலையில தான் இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. அவர் பதவியிலிருந்து விலகல் கடிதத்தை சிறைச்சாலைகள் பதவியில் ஆணையாளர்களிடம் சமர்ப்பித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் பதவி விலகுவதாக தெரிவித்து பதவி விலகல் கடிதத்தை சமர்ப்பித்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் சிறைச்சாலைகள் திணைக்களத்தை மறுசீரமைப்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதையும் நாங்கள் உன்னிப்பாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதன்படி நாடு முழுவதும் சிறைச்சாலை கண்காணிப்பாளர்களின் பதவியில் பல மாற்றங்கள் செய்யப்பட இருக்குது. சிறைச்சாலைகள் ஆணையாளர் நாயகம் இடைநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து நீதி அமைச்சின் கூடுதல் செயலாளர் நிஷான் தனசிங்க இந்த பதவியை பொறுப்பேற்க நியமிக்கப்பட்டிருக்கிறார். சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி பொது மன்னிப்பு மூலம் விடுதலை பெற்ற அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த நபர் கடந்த தேர்தல்களில் தேசிய மக்கள் சக்திக்கு நிதியுதவி வழங்க உதவியர் என்ற கருத்துக்கு அந்த பகுதியில் நிலவுவதாக அந்த கருத்து இருக்குது என்ற விடயத்தை வந்து அனுராதபுரம் மாவட்ட ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ரோகண பண்டார இந்த விடயத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டியவர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளாரா என்பது குறித்து அந்த பகுதி மக்களிடையே பலத்த சந்தேகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதிகாரிகள் வந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்துவிட்டு அரசாங்கம் அதிலிருந்து கைதுடைத்துக் கொள்ள முடியாது என்று ரோகண பண்டார சொல்லுகிறார். மக்களிடையே எழுந்துள்ள சந்தேகங்களை சரி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பு என்று அனுராதபுரம் பகுதியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றில் அவர் சொல்லியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம். Sri Lanka வில் பல நகர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தாலும் இவ்வாறான சின்ன சின்ன செயற்பாடுகள் தான் பாரிய அளவில் சர்ச்சைகளையும் உற்றுநோக்கல்களையும் ஒரு போராட்ட மார்பாட்டத்தை இல்லாட்டி அரசு மீது இருக்கக்கூடிய ஒரு அவநம்பிக்கையை உண்டு பண்ணக்கூடிய பலவிதமான செயற்பாடுகளை உண்டு பண்ணுகிறது. தற்பொழுது தேசிய மக்கள் சக்தி ஆட்சி மீது தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் என்னவாறான தீர்வு, இல்லாட்டி இது சரியா பிள்ளையா, இப்பொழுது விசாரணைகள் செய்கின்ற குழுக்கள் ஒரு முக்கியமான தரவுகளை வெளியிடுமா, இல்லாட்டி இதுக்கான ஆதாரங்கள் இருக்கின்றார்களா, அது சார்ந்து சொல்லுவார்களா, இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தி தரப்பில் இருக்கக்கூடிய இல்லாட்டி அனுரவினுடைய தரப்பில் இருக்கக்கூடிய வாத பிரதிவாதத்தை முன்வைத்து அதை சரி செய்வார்களா என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு உண்மை நலச நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.